கல்யாண வீட்டு வாழைக்காய் ஃப்ரை என்னோடய ஸ்டைலில் பார்க்கலாம் வாங்க, உள்ளே போய் பார்க்கலாம். Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி அல்டிமேட்டான பிகிலர் பேச்சுலர் எல்லாருமே வந்து ஈஸியான முறையில் செய்யக்கூடிய ஒரு வாழைக்காய் வறுவல் தான். நான் வாழைக்காவை நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ரோஸ்ட்டு, சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். இதெல்லாம் கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றி உப்பு உப்பு கொஞ்சம் நிறையாவே போட்டு, ஏன்னா நான் உப்பு பின்னாடி போட மாட்டேன், அதனால் முன்னாடியே போட்டு வேக வச்சுறேன். அப்போ தான் வாழைக்காயில் வந்து சாரும். அதனால தான் நான் இப்போயே உப்பு போட்டு நல்லா கலக்கிட்டேன். இப்போ தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டு நான் கை கழுவிட்டேன் நல்லா. இப்போ நல்லா பரட்டி விட்டு ஒரு வேக்காடு, அதாவது ரொம்ப வேக வைக்கக்கூடாது, குழஞ்சிரும். ஒரு வேக்காடு வேக விட்டு கம்மி. இப்போ கறி மசாலா பொடி, Kashmiri chilli powder, chicken sixty five பொடி, கார்ன்ஃப்ளவர், கறி மசாலா எல்லாத்தையும் போட்டு ஒட்டுக்கா போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு சிம்லேயே வச்சு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பெரட்டி பெரட்டி எடுக்கணுங்க. அப்போ தான் வந்து அது வந்து எல்லா மசாலாவும் அதில் சாரும். எடுத்தோடனே ஹையில் போட்டால் அங்கங்கே நின்றுக்கும். இப்போ பாருங்கள், எல்லாத்துலேயும் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. இப்போ நான் கொஞ்சம் ஹையில் வச்சுக்கிறேன். ஹையில் வச்சுட்டு நல்லா சட்டியை பிடிச்சி நல்லா சுரண்டி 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 நல்லா வந்து பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். வீட்டில் கெஸ்ட்டு வந்துட்டாங்க, அதனால தான் அவசர அவசரமாக செஞ்சிகிட்டு இருக்கேன், மன்னிச்சிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.